புதுச்சேரியிலும் இந்த வெயிலின் தாக்கம் காரணமாக பல்வேறு சுற்றுலா தலங்கள் மக்கள் கூட்டமின்றி வெறிச்சோடி காணப்படுகிறது. அதாவது சுற்றுலா நகரமான புதுச்சேரிக்கு பல்வேறு மாநிலங்களிலிருந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் வார இறுதி நாட்கள் மட்டுமில்லாமல் வார நாட்களிலும் வருவார்கள். அந்த வகையில் புதுச்சேரியில் கடந்த இரண்டு வார காலமாகவே வெயிலின் தாக்கம் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இதன் காரணமாக பல்வேறு சுற்றுலா தலங்களில் பொதுமக்கள் கூட்டமின்றி வெறிச்சோடி காணப்படுகிறது. ஏற்கனவே கடந்த வாரம் சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் சுற்றுலா பயணிகளின்றி புதுச்சேரியினுடைய கடற்கரை சாலை, பாரதி பூங்கா ஆகிய பகுதிகளில் சுற்றுலா பயணிகள் இல்லை. இதனால் அங்கு சிறு வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகளும் தங்களுடைய கடைகளை அடைத்திருந்தனர். மாலை பிறகே அவர்கள் வியாபாரத்தை தொடங்கினர். இந்த நிலையில் தற்போது இரண்டாவது வாரமாக இந்த வார இறுதி நாட்களிலும் புதுச்சேரியில் இருக்கக்கூடிய பெரும்பாலான சுற்றுலா தலங்கள் பொதுமக்கள் கூட்டமின்றி வெறிச்சோடி காணப்படுகிறது. குறிப்பாக புதுச்சேரியினுடைய கடற்கரை சாலை, பாரதி பூங்கா, படகு குளம் உள்ளிட்ட பகுதிகளில் சுற்றுலா தலங்களில் பொதுமக்கள் கூட்டமின்றி வெறிச்சோடி காணப்படுகிறது. மேலும் புதுச்சேரிக்குரிய அரவிந்தர் ஆசிரமம், மணக்குடவர் கோயில் ஆகிய பகுதியிலும் சுற்றுலா பயணிகளோட அந்த கூட்டமானது சற்று குறைந்திருக்கிறது. பொதுவாக தென் தமிழகம் மற்றும் புதுச்சேரி உள்ளிட்ட அண்டை மாவட்டங்களிலிருந்து பல்வேறு சுற்றுலா பயணிகள் புதுச்சேரி வருவார்கள். இது தவிர கேரளா, ஆந்திரா, கர்நாடகா பகுதிகளிலிருந்தும் ஏராளமான புதுச்சேரி வரும் இந்த சூழ்நிலையில் வெயிலின் தாக்கமாக காரணமாக புதுச்சேரிக்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகளுடைய இந்த எண்ணிக்கையும் குறைந்திருக்கிறது. பெரும்பாலான விடுதிகள் அறைகள் நிரம்பாமல் சுற்றுலா பயணிகள் கூட்டம் இல்லாத காரணத்தால் அறைகள் நிரம்பாமல் ஒரு சூழ்நிலையும் ஏற்படுகிறது. எனவே புதுச்சேரியை பொறுத்தவரை கடந்த இரண்டு வார காலங்களாக இந்த சுற்றுலா பயணிகள் புதுச்சேரி கடற்கரை சாலை உள்ளிட்ட அனைத்து சுற்றுலா தலங்களும் வெறிச்சோடி காணப்படுகிறது.